தஞ்சாவூர் அப்படின்னதுமே நமக்கு நினைவுக்கு வர்றது தஞ்சை பெரிய கோயிலும் கங்கை கொண்ட சோழபுரமும் தான். அதற்கு சமமான புன்னைநல்லூர் மாரியம்மன் வரலாறு தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி என் சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணி கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தஞ்சாவூரிலிருந்து திருவாதூர் செல்லும் வழியில் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது புன்னைநல்லூர் மாரியம்மன் திருக்கோவில். இது புற்று மண்ணால் ஆன ஒரு கோவிலாகும். இங்க இருக்க கருவறையில அம்மனுக்கு அபிஷேகம் செய்ய மாட்டாங்க. அதுக்கு மாறா உற்சவ அம்மனுக்கு தான் அபிஷேகம் செய்வாங்க. காரணம் புற்று மண்ணால் இருப்பதால். ஒரு முறை சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதாம் ஆண்டு வெங்கோஜி என்ற மன்னர் தஞ்சையை ஆண்டு வந்தார். அந்த மன்னனுக்கு அடிக்கடி சமயபுரம் போய் சமயபுரத்தால வழிபடுறத ஒரு வழக்கமா வச்சிருந்திருக்காரு. ஒரு நாள் அம்மனை வழிபட்டுட்டு அன்றிரவு அந்த கோவில்லையே படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காரு. அப்ப அம்பாள் கனவுல வந்து, நான் உன் ஊர்ல இருந்து, அதாவது தஞ்சையில இருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் புன்னை மரங்களுக்கு நடுவுல இருக்கேன், என்னை எடுத்து நீ வழிபாடு செய்யி அப்படின்னு சொல்லி அந்த மன்னரோட கனவுல அம்பாள் போய் சொல்லியிருக்காங்க. உடனே மன்னரும் அந்த புன்னை மரங்கள் இருக்கிற இடத்துக்கு போய் பார்க்கும் பொழுது அம்மன் புற்று மண்ணா காட்சி தந்திருக்காங்க. மன்னர் அந்த அம்பாளை எடுத்து அங்கே பிரதிஷ்டை பண்ணிட்டு கூரைகள் மேயப்பட்டு கோவில் இருந்திருக்கு. மக்கள் எல்லோரும் அங்கே போய் வழிபாடு பண்ணியிருக்காங்க. இவருக்கு அப்புறம் இவரது பையன் வந்து அந்த நாட்டை ஆட்சி செய்கிறான். அப்போ இந்த மன்னரோட பொண்ணுக்கு ஒரு முறை கண்ணு தெரியாமல் போயிருது. அப்போவும் அம்பாள் கனவுல வந்து என்னோட கோவிலுக்கு உன் பொண்ணை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கா. உடனே மன்னருக்கு அம்பாள் தான் நம்மளை கூப்பிடுறாங்க அப்படின்னு புரிஞ்சுட்டு உடனே தன் பொண்ணை அந்த கோவிலுக்கு அழைச்சிட்டு போறாரு. கோவிலுக்குள்ள போனதுமே ஒரு மின்னல் மாதிரி ஒரு ஒளி வந்து அந்த பொண்ணோட கண்ணில் படுது. உடனே அந்த பொண்ணுக்கு கண்ணும் நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் தான் மன்னன் சுற்றுச்சுவர்களுடன் கூடிய ஒரு கோவிலை கட்டுறாரு. கோவில் இன்னும் அதிகமாக புகழ் பெறுகிறது. இந்த கோவிலில் அழகிய ராஜகோபுரம், விமானம், மகா மண்டபம், நர்த்தன மண்டபம் மற்றும் மூன்று திருச்சுற்றுகளுடன் ஆலயம் அமைந்துள்ளது. மகா மண்டபத்தில் கொடிமரமும் பலிபீடமும் இருக்கு. கருவறை வாசலில் துவார பாலகிகள் சுதை வடிவில் இருக்காங்க. உள்ள அம்மனோட மூக்குத்தி பளபளக்க நான்கு கரங்களுடன் காட்சி தருகிறார். இது மட்டும் இல்லாமல் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த அம்மன் திருத்தலத்தில் தைலக்காப்பு நடைபெறும். அன்றிலிருந்து நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் அம்மனை ஒரு வெண்திரையில் வரைந்து அதில் மட்டுமே அர்ச்சனைகள் செய்யப்படும். தைலாபிஷேகம் பண்ணும்போது அம்மன் ரொம்ப உக்கிரமாக இருப்பாங்களாம். அதனால அந்த உக்கிரத்தை குறைக்கிறதுக்காக தயிர், இளநீர் இதெல்லாம் வைத்து தான் அவங்களுக்கு நெய்வேத்தியம் படைப்பாங்களாம்.
சித்திரை மாதம் வந்துட்டாலே கண்டிப்பாக அக்னி வெயில் வரப்போகுது அப்படின்ற பயம் நம்ம எல்லார்கிட்டேயுமே இருக்கும். ஏன்னா அந்த சமயத்தில் வெயில் இன்னும் உக்கிரமாக இருக்கும். அந்த நேரத்தில் அம்மனோட முகத்தில் வியர்வை துளிகள் முத்து முத்தாக காணப்படுமா. அதனால் இந்த அம்மனுக்கு முத்து மாரியம்மன் என்ற பெயரும் இருக்கு. வருடத்தின் முக்கியமான நாட்களில் இருபத்தி மூணு கிலோ தங்க கவசம் அம்மனுக்கு சாத்தப்படுகிறது. எல்லா நாட்களுமே கோவில் நடை திறந்திருக்கும். கோவிலோட உட்புறத்தில் வெள்ளம் அப்படின்ற ஒரு தெப்பக்குளம் இருக்குது. இங்கே மருக்கள் உள்ளவங்க வெள்ளம் வாங்கி அந்த தெப்பத்தில் போட்டால் கண்டிப்பாக அவங்களோட மருக்கள்லாம் குறையும் அப்படின்றது அங்கே இருக்க மக்களோட ஒரு நம்பிக்கை. இந்த கோவில் காலை ஆறு மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரையிலும், மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரையிலும் நடை திறந்திருக்கும். திருவிழா நாட்களில் நேரங்கள் மாற்றப்படலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.